Hi friends, good afternoon. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? Welcome to my channel Ani life tip channel. நான் வந்து இப்போ ஒரு வாரமாகவே நான் எந்த வீடியோவும் போடலை. உடம்புக்கு ரொம்ப முடியல. அது இல்லாமல் எங்கள் வீட்டில் ஒரு டெத்து வேறு ஆயிடுச்சு. எங்கள் எங்கள் வீட்டுக்காரோட அண்ணி இறந்துட்டாங்க ஊத்தங்கரையில். அங்கே போயிட்டு நாலஞ்சு நாளாக எனக்கும் உடம்பு சரியில்லை. நேற்று தான் டெத்துக்கும் போயிட்டு வந்தோம். ரொம்ப முடியல உடம்பு, என்னன்னே தெரில. திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா எனக்கு அந்த மழையில் நனைஞ்சது எனக்கு செட் ஆகலை. ரொம்ப உடம்பு முடியாமல் ஆயிடுச்சு. அதனால் நான் வீடியோவில் நான் எதுவும் போடுறதுக்கு எனக்கு விருப்பமும் இல்லை அதுக்கு முன்னாடி. இப்போ என்னென்னா, ஒரு காலையிலேருந்து ஒரு ரெண்டு மூணு வீடியோவை பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே டென்ஷன் எனக்கு இருக்கிற ஜுரத்துக்கும் அதுக்கும் என்னால் முடியல, அவ்வளோ டென்ஷன் ஆகுது. என்ன தான் நடக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த ச இந்த வலைத்தளத்தில் என்ன தான் நடக்குது சொல்லுங்கள். இந்த பக்கம் பார்த்தா ஒரு கள்ளக்காதலுன்றாங்க, இந்த பக்கம் பார்த்தா ஒரு படுக்கிறது, எள்ளுறது, கள்ள புருஷன், நல்ல புருஷன். ஐயோ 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 ஐயோ, பொழுது விடிஞ்சு பொழுது போனால் ஒருத்தியும் மூஞ்சியும் கழுவுறதில்ல, வாயும் கழுவுறதில்ல. இப்படி உக்காந்துக்கிட்டு மக்களை இப்படி குழப்புறாங்களே. நான் ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன். எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான் எனக்கு தெரியணும், மற்றபடி என் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வர கோவத்துக்கு ரொம்ப ஆத்திரமாக வருது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரே ஒரு விஷயந்தான் இவங்களெல்லாம் நான் பார்த்து கேட்குறேன். இவங்களை வளர்த்து விட்றவங்கள இவங்களை பார்த்து கேட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இவங்கெல்லாம் வந்து நேர்மையானவங்களாக இருந்தால் அவங்கவுங்களே அவங்கவுங்க பிரச்சனையை அவங்கவுங்களே சால்வ் பண்ணிக்குவாங்க. இவங்க இவங்க சேனல் மேலே அவங்க ரிப்போர்ட் பண்ணலாம், அவங்க சேனல் மேலே இவங்க ரிப்போர்ட் பண்ணலாம். ஆனால் இவங்க யாருமே அதை பண்ண மாட்டாங்க. நான் மக்களை ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு கேடுகட்டத்தனமான செயல்களை செஞ்சுக்கிட்டு இருந்தால் உங்கள் அக்காவோ உங்கள் தங்கச்சியோ உங்கள் அண்ணனோ உங்கள் தம்பியோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்கள் ஆகட்டும், இல்லை உங்களுக்கு சார்ந்த பெண்களே ஆகட்டும், இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தால் நீங்கள் அவங்கள என்கரேஜ் பண்ணுவீங்களா? ம் மதுரையில் மக்கள் என்ன பண்ணுறீங்க? ம் மதுரை வந்து எவ்வளோ ஒரு புனிதமான ஒரு இடம். எப்படியாப்பட்ட அம்மன் அங்கே இருக்கிறாங்க, எத்தனை தெய்வங்கள் அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. அவ்வளோ ஒரு புனிதமான இடத்த இந்த மூணு தருதலைங்களும் உட்காந்துட்டு இப்படி அசிங்கப்படுத்துகிறாங்களே, உங்களுக்கு துளி கூட கோபம் வரலையா? நம்மளோட கோபம் ஆத்திரம்லாம் எங்கே ஃப்ரெண்ட்ஸ் போச்சு? ம் எனக்கு ஒன்றுமே புரியல. இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களையும் நான் கேட்குறேன், இவங்க இவ்வளோ கேடுகட்டத்தனமாக நடந்துக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுது. அவங்கள போய் அக்கா நீங்கள் பரவாயில்லக்கா நீங்கள் எத்தனை அப்பப்பப்பப்பா முடியலை, தாங்கவே முடியல.
உங்களுக்கெல்லாம் துளி கூட ஒரு அச்சம், ஒரு வெக்கம் ஒன்றுமே கிடையாதா? அவங்கள விட உங்களை தான் மோசமாக நினைக்க சொல்லுது. அதுங்க வந்து சாக்கடைங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த சாக்கடையை நீங்கள் வந்து அந்த சாக்கடையிலே நீங்களும் போய் முழுகி எழுந்து அதை ரசிக்கிறீங்கன்னா நீங்கள் எப்படியாப்பட்ட ஒரு ஜென்மமாக இருப்பீங்க? ம் மக்களை தான் நிஜமாலுமே நான் மக்களை தான் கேட்குறேன். உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு கோ அந்த போராட்டன்றதும் இல்லை, ஒரு ஒரு தப்பு அங்கே நடக்குது நம்ம தட்டி கேட்கணுன்ற ஒரு மனப்பான்மையும் இல்லை. என்ன தான் ஆயிடுச்சு உங்களுக்கெல்லாம்? எந்த சாக்கடையில் வேணால் உருண்டு புரளான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? உங்களுக்கெல்லாம் கொதிச்சு எழுந்து அவங்களுக்கு கேள்வி கேட்கணுன்னே தோணலையா? சொல்லுங்கள். நியாயமாக இருக்கா இதெல்லாம் உங்களுக்கெல்லாம்? ம் அவங்கவுங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு போய் சப்போர்ட் பண்ணாமல் இந்த தருதலைங்களுக்கு காசை போட்டு மூணு பிச்சைக்காரன் நாய்ங்களையும் இப்படி வளர்த்து விட்டுக்கிட்டு எதுக்கு இப்படி நாசம் பண்ணுறீங்க சமுதாயத்தை? உங்களுக்கெல்லாம் இது தர்மமா? உங்கள் வீட்டு புள்ள குட்டிங்க இப்படியெல்லாம் பண்ணால் இதுங்களெல்லாம் பார்த்தா அவங்கெல்லாம் எப்படி வளருவாங்க? அடுத்த தலைமுறை என்ன தான் ஆகும்? அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு கவலை இல்லைல்ல? உங்களுக்கு வந்து டெய்லி ஒரு இதே நியூஸ் எத்தனை நாளைக்கு பார்ப்பீங்க? உங்களுக்கு சலிக்காதா? அவன் பொண்டாட்டி இவன் வச்சுருக்கான், இவன் பொண்டாட்டி அவன்கிட்ட அவன் போகிறான். இந்த சுமின்றவ மேலே அப்பா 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 அசிங்கமாக இருக்குது. அவள் ஒரு நாலாயிரம் பேரை பார்த்துட்டு வந்து உக்காந்துக்கிட்டு அவள் என்னமோ பெரிய யோக்கியம் மாதிரி பேசுகிறா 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 அப்பா காது கொடுத்து கேட்க முடியல. நான் இதெல்லாம் பார்க்கறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து இந்த ஒரு சின்ன சின்ன பிட்டு கொஞ்சம் அனுப்புவாங்க, அதை பார்த்துட்டு என்னை கலாட்டா பண்ணுறதுக்கு அவங்க அனுப்புவாங்க. நான் முதல்லலாம் இவங்களை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து என்னை திட்டுவாங்க, எங்கள் வீட்லேயும் திட்டுவாங்க, எங்கள் பொண்ணெல்லாம் என்னை நிறைய திட்டும். இவங்களெல்லாம் இவங்கெல்லாம் ஒரு ஆளுங்கன்னு இவங்களை பார்க்குறீங்களா நீங்கள் அப்படின்னு. நான் நிறைய பார்ப்பேன் இவங்களை. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருந்து நான் இவங்களை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் ஒரு ஒன்றரை வருஷமாக இந்த தருதலைங்களை நான் பார்க்கறதில்ல. இதுங்க ஒரு பிச்சைக்கார நாய்ங்க, இதுங்க வாயை திறந்தாலே பொய். இவ்வளோ இவளுங்கெல்லாம் ஒரு பொம்பளைங்களா? இவளுங்களை போய் நீங்கள் போய் ஆதரிக்கிறீங்களே, நீங்கள் ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்த பொம்பளைங்களான்னு கேட்குறேன் நான். உங்களுக்கெல்லாம் கேள்வி கேட்பாரா இல்லையா? ஆ உங்கள் வீட்டிலலாம் உங்களை ஒன்று இந்த மாதிரி தருதலைங்களை போய் பார்க்குறீங்களே, இவளுங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களேன்னு உங்களை யாரும் உங்களை கேள்வி கேட்க மாட்டாங்க? உங்கள் பிள்ளைங்க வந்து உங்களை காரி துப்ப மாட்டாங்க? ஆ இந்த மாதிரி போய் ஒரு ஜென்மத்துங்களை பார்க்க அவங்க என்னத்தை பார்ப்பாங்க? நீங்கள் இதுங்களுக்கு இப்படி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தால் அவங்க எதை நோக்கி எந்த ஒரு எந்த ஒரு விஷயத்தை நோக்கி அவங்க ஓடுவாங்க? நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம சமுதாயம் நல்லா இருக்கணும், நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு நினச்சா நீங்கள் இவங்களெல்லாம் இப்படி சப்போர்ட் பண்ணுவீங்களா? இதோ இன்றைக்கி போயிடுவாங்க, நாளைக்கு போயிடுவாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக புதுசு புதுசாக ஒரு பரபரப்பு, ஒரு திரு பாப்பா இதுக்கு திருப்ப இன்றைக்கி வந்துடாதா, ஐயோ இன்றைக்கி ஒரு முடிவு கட்டிட மாட்டாங்களா, இன்றைக்கி நடந்துடாதா, எத்தனை மன உளைச்சல் மக்களுக்கு.
நான் மதுரையில் இருக்கிற மக்களை மட்டும்தான் நான் கேட்குறேன், வேறு யாரையும் நான் கேட்க கிடையாது. மதுரையில் இருக்க மக்கள் என்னத்தை தான் நீங்கள் பண்ணுறீங்க? உங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு கேட்கணும். அவங்களுக்கு உங்கள் மூணு பேரும் உங்களை சுற்றி தான் இருக்கிறாங்க. அவங்கள தட்டி கேட்கணுன்னு உங்களுக்கு தோணலையா? இப்படி அநியாயம் அக்கிரமம் பண்ணுறாங்களே, உங்கள் கண்ணுக்கு தெரியலையா? நீங்கள் அவங்கள பார்த்து அவங்கள கடந்து நீங்கள் போகிறீங்கன்னா உங்களை தான் சொல்லணும். அவங்களுக்கு ஒரு வீடை கொடுத்து, அந்த தருதலை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தான்னு தெரிஞ்சு அவளுக்கு ஒரு வீடை கொடுத்து அவளை வளர்த்து விட்டுக்கிட்டு அவள் என்னென்ன அக்கிரமம் பண்ணுமா, அவள் ஒரு நியாயம் பேசுகிறா பாருங்க, அப்படியாப்பட்ட நியாயம் பேசுகிறாளாம். எனக்கு நான் சத்தம் போட்டேன் நான் காலையிலேயே என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கூட, எதுக்கு இந்த கருமத்தை எனக்கு அனுப்புகிறீங்க, எனக்கே உடம்புக்கு முடியல, என்னால் இதுங்களெல்லாம் பார்த்து சகிக்க முடியாதுன்னு தான் நான். என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கமெண்ட் போட்டால் கூட நம்மளை பிளாக் பண்ணிடுறாங்க. நம்ம ஒரு நல்ல விஷயமா ஒரு கேள்வி கேட்டு நம்ம கமெண்ட் போடுவோம், ஆனால் நம்மளை பிளாக் பண்ணிவிடுவாங்க. கழுவி கழுவி ஊற்றுவாங்க, டபுள் மீனிங்கில் போட்டு கிழிப்பாங்க, அவங்க கமெண்டை படிப்பாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இவங்க வந்து நாட்டுக்கு என்ன சொல்கிறாங்க, நீ எத்தனை பொண்டாட்டி வேணால் வச்சுக்கோ, நீ எத்தனை பேர் கூட வேணால் போயிட்டு வா, நானே உன்னை அமுச்சு விட்றேன், நான் எத்தனை பேர் கூட வேணால் போகிறேன், மூணு பேரும் சேர்ந்து நல்லா கொள்ளை அடிக்கலாம், கொள்ளை அடித்து நல்லா உக்காந்து மீனும் கறியும் குடியும் கும்மாளமாக இருக்கலாம், நகையாக வாங்கி பூட்டிக்கலாம். யார் காசு? ஊராமுட்டு காசு தானே. நம்ம என்ன உழைக்கிறோமா? போய் வே நெத்தி வேர்வை நிலத்துல சிந்தி சம்பாதிக்கிறோமா? சும்மா உக்காந்துட்டு இருக்கோம், யூடியூப்காரன் கொடுக்குறான் காசு. நம்மளுக்கு என்ன போய் எவனோ கொடுக்குறது வாங்கி நம்ம கும்மாளம் அடிக்கிறோம். இதில் மக்கள்கிட்ட வேறு சுரண்டுறோம். பத்தாத நம்மளுக்கு நம்ம வாழ்கிறதுக்கு. ஆனால் நான் வந்து மக்களை தான் ஃப்ரெண்ட்ஸ் கேட்பேன். நான் வந்து இவங்கள கேட்குறதுக்கெல்லாம் நம்மளுக்கு சலிச்சிச்சு எனக்கு. இதுங்கக்கிட்ட கே இதுங்களுக்கு என்ன சூடா சொரணையா வெக்கமா மானமா ஒன்றும் கிடையாது. இதுங்கெல்லாம் வந்து மூணையும் உதுத்துட்டு உக்காந்துக்கிட்டு எச்ச சோறு எச்ச பொறுக்கிங்க. இதுங்க எச்ச பொறுக்கி தின்னுதுங்க. இந்த காக்கா இங்க பார்த்தீங்களா, அந்த ஏதாவது இறந்து போயிட்டு இருந்தால் அப்படியே வந்து மொச்சு தின்னும். அந்த மாதிரி இவங்க ஜனங்க கிட்ட அப்படியே அரிச்சு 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 சாப்பிட்டு கொழுத்து போய் திரியிறாங்க இவங்க. இவங்களுக்கு அதுக்கெல்லாம் ஒரு தண்டனை. அந்த மீனாட்சி அம்மாவும் அந்த பாண்டிமுனியும் இருக்கிறது அங்கே உண்மையானா இவங்களுக்கு தகுந்த தண்டனை கண்டிப்பாக கொடுக்கணும். வேறு யாரையும் நான் நம்பியோ வேறு எந்த ஒரு இதையும் விஷயத்தையோ ஏற்றுக்கிட்டோ நம்பியோ நான் சொல்ல கிடையாது. கடவுள்கிட்ட மட்டுமே இவங்களை ஒப்படைக்கணும். கடவுள் இவங்களுக்கு கூலி கொடுத்தே ஆகணும். இப்படி ஒரு மோசமான பிறவிங்க இருப்பாங்க உலகத்தில்.
ஏதோ ஒரு டைம், ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு விஷயத்த சொல்லலாம், ஏதோ சரி போடா இதை விட்டுட்டு வேறு விஷயத்துக்கு போகலான்னு போவாங்க. ஆனால் ஒரு நாலு வருஷமாக ஒருத்தன் உக்காந்து ஒருத்தி மூ ரெண்டு பொம்பளைங்களும் உக்காந்துட்டு இப்படி மேய்க்கிறாங்க உங்களை. ஆட்டு மந்தைங்களுக்கு கூட ஒரு டைம் இல்லைனாலும் ஒரு டைம் ஐயோ நம்ம வழி இதுதான் தெரிஞ்சுக்கும். ஆனால் உங்களுக்கு தெரிய மாட்டேந்தே. ஆட்டு மந்தையை விடவா நீங்கள் மோசமாயிட்டீங்க? கேள்வி கேட்குற திறனையே இழந்துட்டீங்களா? கேள்வி கேட்கணுன்ற ஒரு உணர்ச்சியே உங்களுக்கு இல்லையா? மழுங்கி போயிட்டீங்களா நீங்கள்லாம்? என்னத்தை சொல்கிறது, ஒன்றும் புரியல. இந்த சமுதாயம் எதை நோக்கி போதும்னு நினைக்கும் போது ரொம்ப பயமாகவும் வேதனையாகவும் இருக்குது. இந்த வலைதளத்தினால எத்தனை குடும்பங்கள் நாசம் இருக்குது. இவங்க பண்ணுற ஒரு அக்குருமத்தினாலையும் ஒரு இவங்க கொண்டு வந்து போடுற ஒரு கண்டென்ட்னாலையும் எத்தனை பெண்களோட வாழ்க்கை நாசமாகுது, எத்தனை குடும்பங்கள் சின்னாபின்னமாகி கிடக்குது. இதெல்லாம் நீங்கள் உணரவே மாட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சொல்லுங்கள். உங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து போராடணுன்றது இல்லை, இவங்க சேனலுக்கு ஒரு ரிப்போர்ட் அடிக்க மாட்டீங்களா? ம் சொல்லுங்கள். உங்களுக்கே நல்லா தெரிஞ்சு இவங்க பேசுகிறதெல்லாம் பொய். இவன் பொழுதுனைக்கும் உட்காந்து பேசுகிறான். எவ்வளோ நேரம் இவங்க வீடியோ போடுறாங்கன்னு பாருங்கள். காலையில் எழுந்த உடனே அவள் மூஞ்சும் கழுவ மாட்டான், அந்த முகரையும் கழுவ மாட்டாள். ஹலோ வணக்கம் மக்களே அப்படின்ட்டு அவள் வந்துடுவாள். அவள் முடியுதா? அதுக்கப்புறம் இவ ஒரு வீடியோ போடுவாள், எட்டு நிமிஷம் வீடியோ. அப்புறம் இவன் ஒரு பதினோரு மணிக்கு வந்து இவன் ஒரு எட்டு நிமிஷம் வீடியோ போடுவான். அப்புறம் முடியுதுன்னு கொம்முன்னு இருக்கிறவங்களா? இல்லை, இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் நான் பார்க்கறது இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படி இவ்வளோ கரெக்டாக கேட்குறீங்கன்னு கேட்கலாம் நீங்கள். இதெல்லாம் எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறது தான், நான் பார்க்கறதில்ல. ஏ உங்கள் வீடியோ போட்டாங்கம்மா, அவங்க அவங்க எங்கே தொலைஞ்சி போட்டும் என்கிட்ட சொல்லாதீங்கன்னு நான் சொல்லி திட்டுவேன் நான். அது மாதிரி மத்தியானமும் அப்படி தான் பண்ணுறீங்க. ம் இப்போ ஒரு புதுசாக ஒரு கான்செப்ட்டு, கழுவி கழுவி ஊற்றுறாங்க கமெண்டில். எவனாவது ஒரு மனுஷன் உடம்புல ரத்தம் தான் ஓடுதுன்னா இவ்வளோ ஒரு அசிங்கத்தையும் தாங்கிட்டு நீ அந்த சோத்தை தின்றியே, அதுக்கு நீ செத்துடலாம் இல்லை? நீ வாழணுமா பூமியில்? நீ எல்லாம் வாழ்ந்து என்னத்தை சாதிக்க போகிற? ஒன்றும் நல்ல தகப்பனாகவும் இல்லை, நல்ல ஒரு சமுதாயத்துக்கு ஒரு நல்ல குடிமகனாகவும் இல்லை. நீ எதுக்கு பூமிக்கு பாரமாக நீங்கள் மூணு பேரும் இருக்கீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அவளும் அப்படி தான், ஒரு நல்ல தாயும் கிடையாது, ஒரு நல்ல சமுதாயத்துக்கு ஒரு நல்ல குடிமகளும் கிடையாது. இந்த தெருப்பொறிக்கியும் அப்படி தான். இந்த மூணு பேரும் நீங்கள் இருந்துக்கிட்டு எதுக்கு இந்த பூமிக்கு பாரமாக இப்படி மக்களோட வாழ்க்கையை நாசம் பண்ணுறீங்க? அதே மாதிரி பன்னெண்டு மணிக்கு மூணு பேரும் ஒரு வீடியோ, திருப்பி சாயந்தரம் மூணு பேரும் ஒரு லைவு. என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க? யூடியூபையே நீங்கள் ஆக்கிரமிச்சுக்கிட்டு எதுக்கு இப்படி அக்கிரமம் பண்ணி மக்களோட வாழ்க்கையில் இப்படி விளையாடுறீங்க? மக்களே, நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், நீங்கள் நல்லா நீங்கள் வந்து ஒரு நல்ல சமுதாயத்துக்கு உருவாக்கணும், நீங்கள் ஒரு மக் சமுதாயத்தில் நீங்கள் ஒரு ந நல்ல குடிமக்களாக நீங்கள் இருக்கணும்னு நீங்கள் ஒரே நிமிஷமாவது உணர்ந்தீங்கன்னா, யோசிச்சிங்கன்னா, நீங்கள் வந்து தயவு செய்து இவங்களோட வீடியோ உங்களுக்கு ரிப்போர்ட் அடிங்க. இவங்க சேனலை தயவு செய்து தூக்கிடுங்க. இவங்க யூடியூப் பக்கமே வராமல் தொலைஞ்சி எங்கேயாவது போயிடணும். இவங்க யூடியூப் பக்கமே வரக்கூடாது. அப்படியே எங்களுக்கு இதுதான் பொழப்பு அப்படின்றா வேறு கண்டென்ட்டை போட்டு சாவுங்களேன். ஏன் இதை போட்டுன்னு இப்படி எல்லா குடும்பத்தையும் நாசம் பண்ணுறீங்க? மக்கள் இதை போய் விரும்பி நீங்கள் பார்க்குறீங்கன்றதுனால தானே அவங்க போடுறாங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு உணர்வே இல்லையா மக்களே? நான் கேட்குறேன் உங்களுக்கு, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நடந்தால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? ஒரே கேள்வி தான் எனக்கு. உங்கள் வீட்டில் உங்கள் ஒய்ஃபோ உங்கள் வீட்டுக்காரங்களோ உங்கள் அண்ணன் தம்பிங்களோ உங்கள் அக்கா தங்கச்சிங்களோ இந்த மாதிரி நடந்துக்கிட்டா நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? இது ஒன்றே ஒன்று தான் என்னோடய கேள்வி உங்ககிட்ட. அந்த தருதலைங்க கிட்ட பேசுகிறதே வேஸ்ட்டு. மக்கள்கிட்ட மக்கள் நினச்சா முடியாத விஷயம் எதுவுமே கிடையாது, நடக்காத விஷயம் எதுவுமே கிடையாது. மக்கள் நினச்சா ஒரே நிமிஷம் இவங்களை அப்படியே தூக்கி தூரம் வீசிட்டு வந்துடலாம். நீங்கள் அதெல்லாம் கூட செய்யாதீங்க. தயவு செய்து உங்கள் சேனலுக்கு ரிப்போர்ட் அடிங்க. உங்கள் குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை செய்யுங்க. உங்கள் குடும்பங்க நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை செய்யுங்க. இல்லை நாங்களும் இப்படி தான் இவங்களோட சேர்ந்து கெட்டு குட்டிச்சவராகி நாங்கள் போவோம்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு மேலே உங்கள் தலையெழுத்து. இதுக்கு மேலே நான் இதை பற்றியெல்லாம் பேசவும் மாட்டேன். இந்த தருதலைங்களை நான் பார்க்குறதும் இல்லை. எனக்கு அப்படியே கொதிக்குது, என்னால் முடியல. எந்த அளவுக்கு இப்படி ஏமாத்துறாங்களே. அந்த காலம்னா கூட ஒன்றும் தெரியாது, ஐயோ பொய் சொல்கிறாங்கன்னு தெரியாமையே ஜனங்க ஏமாந்தாங்க. இப்போ இவ்வளோ பப்ளிக்காக உக்காந்துட்டு இப்படி ஏமாத்துறாங்க, இவ்வளோ கேடுகட்டத்தனம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த மக்கள் இப்படி போய் இவங்களை ஆதரிக்கிறாங்களே, இவங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சு? என்னதான் இவங்க யோசிக்கிற தன்மையே விட்டுட்டாங்களா? இல்லை எந்த ஒரு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நான் சமுதாயத்தை நினச்சி தான் கவலைப்படுறேன், உங்களை நினச்சி கவலைப்படுறேன், உங்கள் குழந்தைங்கள நினச்சி கவலைப்படுறேன், உங்கள் வருங்கால சந்ததிகள் எப்படி வளருவாங்க அப்படின்னு நினச்சி கவலைப்படுறேன். இந்த மாதிரி எல்லாம் வீடியோங்களை பார்த்துட்டு எத்தனை பிள்ளைங்களை நாசம் பண்ணுறாங்க. இவங்க சொல்கிற ஒரு கருத்தை ஏற்றுக்கிட்டு எத்தனை ஆண்கள் என்னென்ன வழியில் போகிறாங்க. உங்களுக்கு இதெல்லாம் உணர மாட்டிங்களா சொல்லுங்கள்? உங்களை நான் கை கூப்பி கேட்டு வணங்கி நான் கேட்டுக்கிறது என்னென்னா, இவங்க சேனலை தூக்கிறதுக்கு தயவுசெய்து ஏதாவது வழி இருக்குதுன்னா இருக்குது, அந்த வழியை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் தயவுசெய்து அதை ஃபாலோ பண்ணுங்களேன். உங்களுக்கு கோடி புண்ணியமாக இருக்கும், உங்கள் தலைமுறைக்கே புண்ணியமாக இருக்கும், லட்சம் கோடி முறை புண்ணியமாக இருக்கும் உங்களுக்கு. நான் எதுக்கு இவ்வளோ ஆதங்கப்படுறேன்னு எனக்கே எனக்கு புரியல. எனக்கு அவ்வளோ கொதிக்குது, ரத்தமெல்லாம் அப்படி சூடேறுது, எனக்கு முடியல. ஒரு அளவுக்கு மேலே தாங்க முடிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இதெல்லாம் ஏற்றுக்கிறாங்க மக்கள், எந்த நோக்கி போகிறாங்க அப்படின்றதெல்லாம் யோசிக்கும் போது அந்த அளவுக்கு மன உளைச்சலாவது முடிய மாட்டேங்குது. இதெல்லாம் பேசுகிறேன்னு எங்கள் பையன் பசங்களுக்கு தெரிஞ்சால் என்னை சும்மா கூட இருக்க மாட்டாங்க. உடம்பு உங்களுக்கே சரியில்லை, இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் என்னால் முடியல. நம்ம குழந்தைங்கள் நல்லா இருக்கணும், நம்ம நம்ம வீடு நம்ம குடும்பங்கள் நல்லா இருக்கணும்னா இந்த மூணு தருதலைங்களையும் தயவுசெய்து இந்த யூடியூப்பில் விட்டு வலைத்தளங்களை விட்டு ஒழிச்சு கட்டிடுங்க. உங்களை கை கூப்பி நான் வேண்டி மன்றாடி கேட்டுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். முடிஞ்சால் வீடியோ போடுறேன், இல்லைன்னா இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வீடியோ போடுற எண்ணமே எனக்கு வரமாட்டேங்குது. இந்த யூடியூப்பை திறந்தாலே இதுங்க தான். எனக்கு அதை பிளாக் பண்ணால் கூட வந்து தொலையுதுங்க. அதான் இவங்க எனக்கு அனுப்புகிறாங்களா, அது அப்படியே வருது. எனக்கு செல்லையே போட்டு உடச்சிடலாமான்னு வருது. எனக்கு அவ்வளோ கடுப்பு வருது எனக்கு. தயவுசெய்து நான் உங்கள் அக்கா தங்கச்சியாக நினச்சி உங்களை நான் கேட்டுக்கிறேன். தயவுசெய்து உங்களை யூடியூப்லேருந்து ஒழிக்கிறதுக்கு உண்டான வழியை மட்டும் நீங்கள் செய்யுங்க. நீங்கள் போய் அவங்கள அடிங்க, உதைங்க, சண்டை இழுங்கன்னெல்லாம் நான் சொல்ல கிடையாது. ரிப்போர்ட் அடிங்க. இவங்க மூணு பேர் சேனலும் ஒளிஞ்சு போயிடணும். இவங்க இருக்கவே கூடாது இந்த வலைதளத்தில், இவங்க இருக்கவே கூடாது. போய் உழைச்சி சம்பாதிக்கட்டுமே, போய் ஒரு நாளைக்கு உழைக்கட்டுமே. அந்த நூறுரூபா காசு உழைச்சி சம்பாரிச்சா தான் இதுங்களுக்கெல்லாம் அந்த காசோட வர் வலி என்ன, வறுமை, அதனோட பெருமை என்னன்றது தெரியும். சும்மாவே உக்காந்துட்டு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறதுனால தான் இந்த ஆட்டம் ஆடுறாங்க. ஒரு பொம்பளைங்க உக்காந்துக்கிட்டு நீ நாலு புருஷனை வச்சு குடி, நான் இப்படி தாண்டி குடிச்சு கும்மாளம், என்ன ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க சமுதாயத்துக்கு? ஒரு பொம்பளை உக்காந்துட்டு குடிக்குவேன் நான், இப்படி தான் நான் குடிப்பேன்னு சொல்கிறேன். அவளை போய் நீங்கள் இப்படி பார்க்குறீங்க. அவள் உக்காந்துக்கிட்டு நான் ஏழு பேரோட போயிருக்கேன், எத் பத்து பேரோட போகிறேன்னு அவங்கெல்லாம் சொல்கிறாங்க. அதையும் போய் பார்க்குறீங்க, அவளுக்கும் சப்போர்ட் பண்ணுறீங்க. என்ன பிறவியாக இருக்கும் எனக்கு புரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னால் பேச முடியல, பாய். அதான் சொல்கிறேனே, உங்களுக்கு சமுதாயத்து மேலே அக்கறை இருந்தால் இதுக்கு ஏதோ ஒரு வழி பண்ணுங்கள். இந்த வீடியோ தயவுசெய்து காவல்துறை கண்ணில் பட்டுச்சுன்னா இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்கள் ஃப்ரெ காவல்துறை அதிகாரிகளே, உங்களை கை கூப்பி நான் வேண்டி கேட்டுக்கிறேன். பாய்.